அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பொங்கும் புனித ரமலான் மாதத்தின் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்து சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, ஈமானிய உறுதி என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொண்டு நம்மளுடைய ஈமானை எல்லா நேரத்திலையும் சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய நம்பிக்கை சரியான முறையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹுவை நம்ப வேண்டிய முறையில நம்பி, அவன் எதையெல்லாம் நம்ப சொல்லியிருக்கிறானோ அதையெல்லாம் சரியான முறையில நம்பி முஸ்லீமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஏராளமான பிரச்சனைகளும் சோதனைகளும் நம்மளுடைய ஈமானை ஆட்டுவிக்கக்கூடிய, நம் ஈமானை அசைத்து பார்க்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் நாம் நிலை குலையாமல் உறுதியாக இருக்கிறோமா, அல்லது நம்ம இஸ்லாத்தினுடைய அடிப்படையை விட்டு, கொள்கையை விட்டு நாம் சருகி விடுகிறோமா என்று சோதிப்பதற்காக அல்லாஹ்வே பல சோதனைகளையும் தருவான். அப்ப நம்ம ஈமான்ல எந்த அளவுக்கு நாம உறுதியாக சரியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு சோதனைகளும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் அதிகமாக சோதித்தது நபிமார்களை தான் அப்படிங்கிறாங்க. ஏண்டா ஈமான்ல முதல் தரத்தில் இருக்கக்கூடியவங்க நபிமார்கள் தான். அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறையில் நம்பி, அவன் இதையெல்லாம் நம்ப சொல்லியிருக்கிறானோ நம்பி, அல்லாஹ்விடமிருந்து செய்தியை பெற்று மக்களுக்கு உபதேசம் பண்ணி அவர்கள் மக்களை நேரான வழியில் அழைக்கக்கூடிய தலையாய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபிமார்கள் ஈமானில் முதல் தரத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு கட்டங்கள்ல பல்வேறு சோதனைகள், எதிர்பார்க்காத சோதனைகள்லாம் பல்வேறு சோதனைகள் அடுக்கடுக்காக வந்தது. அப்போதெல்லாம் கொஞ்சமும் சளைக்காமல், கொஞ்சமும் தளர்ந்து விடாமல், நிலை குலையாமல் உறுதியாக நின்றார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால், அல்லாஹ் குர்ஆன்ல அவர்களை சிலாயித்து சொல்லக்கூடிய அளவுக்கு மற்ற நபிமார்களை அல்லாஹ் சொல்லலை. நபிமார்களுக்கு இடையில பாகுபாடு இல்லை, பாரபட்சம் காட்டக்கூடாது. ஆனாலும் குர்ஆன்ல அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரொம்ப உயர்ந்த ஒரு இடத்துல வச்சு ரொம்ப சிலாயித்து அல்லாஹ் சொல்றான். இத்தகதல்லாஹ இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமே அல்லாஹ் தனது உற்ற தோழராக ஆக்கி கொண்டான். இன்ன இப்ராஹிம கான உம்மா, இப்ராஹிம் என்பவர் அவர் ஒரு தனி சமுதாயமாக இருந்தார். தனி மனிதரை பார்த்து ஒரு சமுதாயம் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். அப்படியாப்பட்ட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் திருமணமாகி பல ஆண்டுகளாக அல்லாஹ் குழந்தையை கொடுக்கல, குழந்தை இல்லை. ஒண்ணுக்கு ரெண்டு மனைவியாக இருந்தும் ரெண்டு மனைவிக்கும் குழந்தை இல்லை. இது எவ்வளவு பெரிய சோதனை தெரியுமா? இன்னைக்கு திருமணமாகி ஒரு வருஷம் ஊர்ல கணவன் இருந்து மாசமாக அல்லது குழந்தை பிறக்கல அப்படின்டா மேலே எங்கேயும் பார்க்கறாங்க, ஏற இறங்க பார்க்கறாங்க, பார்க்கறவங்க எல்லாம் கேட்கறாங்க, கல்யாணம் ஆயிருச்சா? ஆமா. அடுத்த கேள்வி என்னது? புள்ள பெத்தாச்சா அப்படின்னு. இல்ல அப்படின்ட்டு நம்மளுக்கு சொல்றோம். ஒரு தடக்க சொல்லிடுறோம், மறு தடக்க சொல்லிடுறோம். ஒரு வருஷத்துக்குள்ள இந்த பஞ்சாயத்து, வருஷம் கூட கூட கேட்கிற இந்த கேள்வியை நம்ம கேட்க கூடாது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். யாரும் நம்மள்ட்ட கேட்டுறக்கூடாது, புள்ள இருக்கான்னு நம்மள்ட்ட யாரும் கேட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு. அது போக நம்ம சமுதாயத்துல வந்து நல்லது கெட்டதுல இந்த மாதிரியான ஆட்களை கூப்பிடுறது, அவர்களை முன்னாடி வைக்கிறது, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, அதுகெல்லாம் என்ன செய்யறது இல்லை, செய்யறது இல்லை. அப்ப நம்மளை வந்து பத்தாம் பொதுவா புறக்கணிச்சிடுறாங்க. திருமணமாகி குழந்தை இல்லை என்றால் குழந்தை நம்ம கையிலையா இருக்கு பெறுறதுக்கு? நம்ம கையில இருந்தா தான் பெற்றிருக்கலாமே. குழந்தை பெறக்கூடியது வந்து நம்ம கையில இருந்தா தான் பெற்றிருக்கலாமே. அது நம்ம கையில கிடையவே கிடையாது. நீ குழந்தை பெறாத தம்பதிகளை வந்து ஆஸ்பத்திரியில செக் பண்ணி பார்த்தா கூட நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆணுக்கும் நல்லா இருக்கு, பெண்ணுக்கும் நல்லா இருக்கு. ஆனாலும் புள்ள பிறக்காது, பிறக்கல.
அப்ப இப்படியான சூழ்நிலையும் இருக்கிறது. இது சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லக்கூடிய நேரத்துல நாம் நாடியவர்களுக்கு ஆம்பளை பிள்ளையை கொடுப்போம், நாம நாடியவர்களுக்கு பொம்பளை பிள்ளையை கொடுப்போம், நம்ம நாடியவர்களுக்கு ரெண்டையும் சேர்த்து கொடுப்போம், நம்ம நாடியவர்களை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவோம், மலடாக ஆக்கிடுவோம். அது அவனுடைய கையில உள்ளது. அவன் யாருக்கு நாடுறானோ அவனுக்கு பிள்ளையை கொடுப்பான். அப்ப இந்த சமுதாயத்துல இந்த ஒரு கான்செப்ட் இல்லாத வகையில அக்கா மருத்துவம்லாம் பார்க்கத்தான் செய்யணும். குழந்தை இல்லை, அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குதா இல்லையா, என்ன செய்யணும் எப்படி செய்யணும், அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் மருத்துவம். மருத்துவத்தை பத்தி மார்க்கம் வந்து என்னது, மருத்துவம் செய்யுங்கள், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்கிறது அப்படின்லாம் சொல்லுது. ஆனால் நம்ம சமுதாயத்தில் 2 வருஷம் 3 வருஷம் பிள்ளை இல்லை என்றால் நம்மள அவர்கள் ஒரு மாதிரியா பார்க்கறதை விட நமக்கு நாமே ஒரு தாழ்வு மனப்பான்மை, இன்னும் நம்ம புள்ள பெறாமே போயிருவோமோ, புள்ள பிறக்காதோ, டாக்டர்லாம் நல்லா தானே இருக்குங்கிறாங்க, எல்லாம் சரியா தானே இருக்குது, அப்புறம் ஏன் அவன்லாம் புள்ள பத்துறானே, கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துல புள்ள, இப்படியெல்லாம் நமக்கே பல சிந்தனைகள். அவர்கள் நம்மை நோக்கி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நமக்கே பல்வேறு சிந்தனைகளும் எண்ணங்களும் ஓடக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இதுவே ஒரு தாவா களத்துல இருந்தோம்னு வைங்க, ஏகத்துவத்தை மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்றோம், அதெல்லாம் அவுலியாக்கள்லாம் ஒண்ணும் கிடையாது, செத்து போனா செத்து போனாதான் ஒண்ணும் கிடையாது, இப்படி நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடியவரா இருந்தோம்னு வைங்க, உடனே என்ன செஞ்சிருவாங்க, பழியை தூக்கி அவுலியாக்களை மேல போட்டுருவாங்க. அந்த அவுலியாவை அப்படி சொன்னா அந்த அவுலியா புள்ள இல்லாம ஆக்கிட்டாரு, இந்த அவுலியாவை இப்படி சொன்னா இந்த அவுலியா புள்ள இல்லாம ஆக்கிட்டாரு, இப்படி எல்லாம் வசைப்பாடக்கூடியது. நமக்கு அந்த காரியம் நடக்கவில்லை என்றால் அது எப்படியெல்லாம் குறை சொல்லணுமோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். திடீர்னு நல்லா இருப்பான், வாதம் அடிச்சிடும். வாதம்ங்கிறது ஒரு நோய், அந்த அவுலியாவா பேசினா அதனாலதான் வாதம் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் இல்லைன்னு சொல்லக்கூடியவன் நல்லா தான் இருக்கான் அந்த உலகத்துல. கடவுளும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது, கடவுளை கற்பித்தவன் பொய்யன் மூடன் அப்படின்னு சொல்லக்கூடியவன்லாம் அந்த உலகத்துல நல்லா தான் இருக்கிறான். அதற்கெல்லாம் தண்டனை இந்த உலகத்துல இல்லை. ஆனா மக்கள் சொல்லக்கூடிய சொல்ல பார்க்கிறோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் எவ்வளவு ஒரு போல்டாக இந்த ஏகத்துவத்தை மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணார்கள். எந்த விதமான ஒரு அதாவது பயமும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் லட்சம் பேர் சேர்ந்து நின்றால் கூட ஒரு காரியத்தை சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை தன்னந்தனி நபராக நின்று சாதித்து அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்துரைத்த அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லை என்றால் எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருக்கும்? மற்ற மக்களை எப்படி பேசியிருப்பாங்க? இந்த மாதிரி எங்களுடைய கடவுள்களை இந்த மாதிரி பழித்த காரணத்தினால்தான், இந்த மாதிரி எங்களுடைய கடவுள்களை உடைத்த காரணத்தினால்தான் கடவுள் பிள்ளை இல்லாமல் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? பேசியிருப்பாங்களா இல்லையா? ஆக சிறந்த ஒரு நபியாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களை சிலாகித்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு நபியாக இருக்கிறார்கள். அவர்கள் வழியாக ஏராளமான நபிமார்களாக சந்ததிகளாகவே வர வேண்டியவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட அந்த இறை தூதருக்கு புள்ள இல்லை.
ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து புள்ளை பெறக்கூடிய நற்செய்தி சொல்லக்கூடிய நேரத்தில் கூட ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய நிலைமை இருந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து நற்செய்தி சொல்றாங்க. இப்ராஹிமே, உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பற்றி ஒரு நற்செய்தியை சொல்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அவர்களுடைய மனைவி பக்கத்துல இருந்துகிட்டு பக்கத்துல நிக்கிறாங்க. அவங்க எங்களுக்கு புள்ள பிறக்க போகுதா அப்படின்னு அவர்களே ஆச்சரியமாக கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நாள் பிள்ளை இல்லை. அப்ப எந்த அளவுக்கு இந்த ஒரு பிரச்சனை நம்ம சமுதாயத்துல எத்தனை பேருடைய அந்த மனநிலையை மாத்தி விடுகிறது. சாதாரண ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அவனுடைய ஈமானை ஆட்டங்காண வச்சிருக்கு. இந்த மாதிரி ஏகத்துவத்தை பேசினவன், அவுலியாக்களை பத்தி பேசினவன், அவுலியாக்கள்னா அல்லாஹ் யாரை நாடுறானா அவன் தான் அவுலியா. நம்ம யார் யாருடைய உள்ளத்தையும் பொளந்து பார்த்து சர்டிபிகேட் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்காக இப்படி சொல்லிடுவாங்க, நீ அவுலியாக்களை சொன்னதுனாலதான் அவுலியா புள்ளதரமாகிட்டாரு. இவன் அப்படியே சைலண்ட் ஆயிருவான், அடுத்து பேச மாட்டான், சத்தியத்தை சொல்ல மாட்டான். பாக்குறமா இல்லையா? அடுத்து என்னது, தர்காவிலேயே தவம் கிடந்து பிள்ளைக்கு வேண்டக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவருக்கு முதல்ல கல்யாணம் முடியல, அவருக்கு பிள்ளை இல்லை, அதற்குண்டான கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை. ஆனாலும் இவன் போய் அங்க போய் கிடந்து தனக்கு புள்ள வேண்டும் என்று கேட்கக்கூடிய, இப்படியாக ஈமானில் ஆட்டம் காணக்கூடிய, ஈமானில் வந்து சருகக்கூடிய, ஈமானில் சருகக்கூடிய எத்தனை பேரை நம்ம பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள், எத்தனை வருடமாகியும் அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையில் இருந்து அல்லாஹ் அவர்களுக்கு சுப செய்தி சொன்னானா இல்லையா? அது மாதிரி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நீண்ட காலமாக பிள்ளைகள், நபிமார்கள் இவர்களெல்லாம் சாதாரண நம்மள மாதிரியான ஆளுகை இல்லை, அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட தூதர்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப காலமா பிள்ளை இல்லை. அவங்களே சொல்றாங்க, என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டன, என்னுடைய தலைமுடிகள் எல்லாம் நரையால் மின்னுகிறது, அதுபோக என்னுடைய மனைவி வேற மலடியாக இருக்கிறார். ஆனால் யா அல்லாஹ், நீ எனக்கு ஒரு பிள்ளையை தா, நான் உன்னிடத்தில் கேட்பதிலிருந்து நான் துர்பாக்கியசாலியாக ஆகிவிட மாட்டேன், எனக்கு ஒரு வாரிசை தா, எனக்கு பின்னாடி ஒரு சந்ததியை தா என்று என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் அதே மாதிரி தான் அவருக்கு ஒரு நற்செய்தி அல்லாஹ் சொல்றான். அவரால் அதை நம்பவே முடியல. ஆனா இதெல்லாம் நபிமார்களுக்கு இந்த இத்தனை வருஷமா பிள்ளை இல்லாம இருந்தா அந்த மக்கள் எப்படி அந்த மக்கள் இந்த நபியை இழிவுபடுத்தியிருப்பாங்க, அந்த நபியை எப்படி கேவலப்படுத்தியிருப்பாங்க. நீ என்னமோ அல்லான்னு சொல்ற, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்ற, வஹி வருதுங்கிற, மார்க்கம்ங்கிற, சத்தியம்ங்கிற, உனக்கு ஒரு பிள்ளையை பெற முடியலையே, அல்லாஹ் உனக்கு ஒரு பிள்ளையை தெரியலையே சொல்லியிருப்பாங்களா இல்லையா? எதிரிகளை இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய நமக்கு இந்த வசைபாடல்கள் நடக்குது என்றால், அன்றைய காலத்தில் அந்த நபிமார்கள் சந்தித்த அந்த மக்கள் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்களா மாட்டாங்களா? பேசியிருப்பாங்க. அப்ப அவருடைய மனது எவ்வளவு புண்பட்டு இருக்கும். கொஞ்சம் கூட ஈமான்ல அவங்க என்ன செய்யல, சருகலை. ஏதோ அல்லாஹ் அவ்வளவுதான், நமக்கு என்ன நாடி இருக்கானோ அது நடக்கும். புள்ள தரணும்னு இருந்தா தருவான், எப்படியும் தருவான், எப்பையும் தருவான், கண்டிப்பா தருவான் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாங்க அவங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்களுக்கும் பிள்ளைய கொடுக்குறான். பேரை சொல்லி இந்த குழந்தைக்கு அல்லாஹ் பேர் வச்சு அனுப்பல. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான், சக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யஹ்யா என்று பெயரை வைத்து அதை ஒரு பெரிய ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் ஆக்குறான். இதற்கு முன்னாடி இப்படி ஒரு பெயர் இந்த உலகத்திலே இல்லைங்கிறான் அல்லாஹ்.
யஹ்யா என்ற பெயர் இதற்கு முன்னாடி இப்படி ஒரு பெயர் உலகத்திலே இல்லை. இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை பொய்யாக்குவதற்காக தேடி தேடி அலைகிறாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கு முன்னாடி, அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கு முன்னாடி எவனுக்காவது பேர் யஹ்யான் இருக்கா? யஹ்யான்னு ஒரு பேர் இருந்தா அல்லாஹ் சொல்றது பொய்ன்னு சொல்லிடலாமே என்று சொல்லி அவனும் கல்வெட்டுகளா அலைகிறான், அதா அலைகிறான், ஓலைச்சுவடி என்னென்ன கிடைக்குதோ. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முந்தைய காலத்து அதுக்கு முன்னாடி உள்ள வேதங்கள் அது இது என்னென்னத்தையே புரட்டுறான் பிரட்டுறான், ஒன்னும் கிடைக்கல. அப்படி ஒரு அத்தாட்சியா அல்லாஹ் என்ன செஞ்சான், கொடுத்தானா இல்லையா? அப்ப இன்னைக்கு நம்ம அந்த திருமணமாகி குழந்தை இல்லை என்றால் நம்மளுடைய ஈமான் ஆட்டம் காணக்கூடிய, நம்மளுடைய ஈமான் தடம் புரளக்கூடிய, ஈமான் சருகக்கூடிய, இணை வைப்பின் வாசலுக்கு செல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி காரியங்கள் நடக்குதா இல்லையா? இது சோதனை, அல்லாஹ்வுடைய சோதனை. கண்டிப்பா அவன் நாடுனா தருவான். அவன் கொடுக்காம இருந்து விட்டானே ஆனால் எவனாலையும் தர முடியாது. அப்ப இதுல இன்னொரு விஷயத்தை பாருங்க, இப்படி புள்ள கொடுக்காம இருக்கிறது ஒரு சோதனை மாதிரி, புள்ள கொடுக்கறது ஒரு சோதனைங்க. நம்ம சமுதாயத்துல யாராவது அப்படி ஏத்துக்கிறோமா? திருமணமாகாத ஒரு கன்னி பெண் இருக்கிறாங்க, கன்னி பெண் ஒரு பிள்ளைய பெற்றுட்டாங்க. இந்த சமுதாயம் என்ன சொல்லும், என்ன பேசும்? பருவம் அடைந்த ஒரு கன்னி பெண் இருக்கிறாங்க, அவங்க திடீர்னு ஒரு பிள்ளை, அழகான ஆம்பளை பிள்ளையை பெற்றுட்டு வந்து நிக்கிறாங்க. இந்த உலகம் என்ன சொல்லும்? இந்த செய்தி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்குது. பிள்ளை இல்லாத எப்படி சோதனையோ, பிள்ளையும் அல்லாஹ் சோதனையாக ஆக்குகிறான், அருக்குடையாக அத்தாட்சியாக ஆக்குறான். அந்த பைத்துல் முகத்தஸ்ல வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா நேர்ந்து விடப்படுறாங்க. அவங்க அந்த பள்ளிவாசல பணி செய்யக்கூடிய அவங்களாக என்ன செய்யறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அந்த ரூம்ல வந்து என்ன செய்யறாங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க, மனித உருவத்துல தான் வர்றாங்க. வந்தா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, நான் அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். என் ஒரு அடையில வந்து திடீர்னு ஒரு ஆம்பளை வந்து நிக்கிறாங்களே, நான் அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் தான், இந்த மாதிரி உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பற்றி நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறேன், உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க கேட்கிற, எனக்கு திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு எப்படி ஆம்பளை புள்ள பிறக்கும்? கால கதாலிக்கு அது அப்படித்தான் பிறக்கும்டா பிறக்கும், அவ்வளவுதான் அப்படின்னு என்ன செஞ்சிடறாங்க, அவங்க சொல்லிடுறாங்க. இதை எந்த பெண்ணாவது ஏத்துக்குருவாங்களா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? சமுதாயத்தில் வெளியே போனா என்ன பேசுவான், என்ன செய்வான்? அந்த சமுதாயம் அவர்கள் என்ன பேசியது? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரையும் அந்த யூதர்கள் எப்படி வசைபாடினார்கள், எவ்வளவு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசினார்கள். இதையெல்லாம் அவங்க கொஞ்சமும் என்ன செய்யல, சளைக்கல. அல்லாஹ் பிள்ளைய தாரானா, அற்புதமா தாரானா, ஆண் தீண்டாம தாரானா, ரைட், அல்லாஹ் தந்தாண்டா ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிட்டாங்க. அதனால் வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சந்தித்தார்கள். அதனால் ஏற்படக்கூடிய இழிவுகள் அனைத்தையும் சந்தித்தார்கள். யூதர்கள் அவ்வளவு வசைபாடினார்கள், அவ்வளவு கேவலப்படுத்தினார்கள், அப்படியே பேசினாங்க. உன்னுடைய முன்னோர்கள்லாம் நல்லவர்களாக இருக்க, உன் தாய் தந்தையெல்லாம் இந்த மாதிரியான ஒரு காரியத்தில் ஈடுபடலையே, நீ எப்படி திடீர்னு ஒரு பிள்ளையை பத்திட்டு வந்து நிக்கிற அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க.
அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, தொட்டில கிடக்கக்கூடிய பிள்ளையை கை நீட்டுறாங்க. இந்த இருக்கு இந்த புள்ளை இருக்குது, பிள்ளைகிட்ட பேசுங்க அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை என்ன செய்யுது, பேசுது. கால ஆனா இன்னி அப்துல்லா ஆத்தானியல் கிதாப் வஜாலனி நபியா, நான் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறேன், அவன் எனக்கு வேதத்தை தந்திருக்கிறான், அவன் என்னை தூதராக நியமித்திருக்கிறான், நபியாக நியமித்திருக்கிறான். தொட்டில்ல கிடக்கக்கூடிய குழந்தை பேசி அவர்களுடைய கற்பு பரிசுத்தமானது என்ற ஒரு உத்தரவாதமும், இது அல்லாஹ்வால் தான் நிகழ்த்தப்பட்டது என்ற ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டது. அதுக்காக இன்னைக்கு ஒரு பொம்பளை புள்ள, ஒரு பெண்ணு வந்து நான் பிள்ளையை பார்த்துட்டு அல்லாஹ் தந்தான்னு சொன்னா நம்பக்கூடாது. அது இப்ப எல்லாம் சாத்தியம் கிடையாது. அது அல்லாஹ் அந்த நபிமார்களுக்கு அந்த நபியை உண்டாக்குவதற்கு அந்த நபிமார்கள் வாழ்ந்த காலத்துல அப்படியான ஒரு அற்புதங்கள் மோஜிசாக்கள் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இப்போ ஒரு புள்ள பொண்ணு பெண்ணு வந்து பிள்ளையை பெற்றுட்டு வந்து இது அல்லாஹ் தந்ததுன்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. ஆனா இப்படியான ஒரு சோதனை நடந்துச்சா இல்லையா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் பெண்களுக்கு முன் உதாரணமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தன்னுடைய கற்பை அவர்கள் பேணி பார்த்து பாதுகாத்து கொண்டார்கள். அந்த சமுதாயம் அவ்வளவு இழிவாகவும் கேவலமாகவும் பேசக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுக்காக அதை சகித்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஃபிரௌனுடைய மனைவி சம்பந்தமாகவும் அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை குர்ஆன்ல சொல்றான். ஃபிரௌன் என்பவன் யார்? மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன், மிகப்பெரிய ஒரு அரசன். அந்த நாட்டில் அந்த நாட்டில் அவன் வைக்கிறதா சட்டம். அவனை எதிர்த்து பேசுவதற்கோ, அவனை மிஞ்சி ஆட்சி செய்வதற்கோ, அவனுக்கு மாற்றமாக நடப்பதற்கோ யாருக்கு எந்த அருகதையும் கிடையாது, உரிமையும் கிடையாது. நினைச்சா நினைச்சதை செய்தி முடிக்கக்கூடிய இடத்துல இருந்தான். மிகப்பெரிய படைபலம், மிகப்பெரிய பணபலம், அப்படியான ஒரு நிலைமையில ஃபிரௌன் இருக்கிறான். இருந்தா அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் தான் கடவுள்னு பிரச்சாரம் பண்றான். கால அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் மிகப்பெரிய கடவுள் அப்படின்லாம் என்ன செஞ்சான், பிரச்சாரம் பண்ணான். எங்க மூசா சொல்லக்கூடிய இறைவனை பார்ப்பான், ஒரு ஏணியை கொண்டு வந்து நிப்பாட்டு, ஒரு கோபுரத்தை ஆம நான் போய் மேலே போய் பார்த்துட்டு வரேன், மூசா என்னமோ கடவுள் கடவுள்னு சொல்றாரு, யார் அந்த கடவுள் நான் பார்த்துட்டு வரேன் அப்படியெல்லாம் என்ன செஞ்சான், ஆணவமாக அகம்பாவமாக திமிராக பேசினான். தன்னை கடவுள் என்று வணங்குமாறு மக்களுக்கு அறிவுரை சொன்னான். ஆனா அந்த குடும்பத்தில் இருந்து அவர்களுடைய மனைவி ஆசியா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவன் கடவுள் இல்லை அப்படிங்கிறாங்க. ஃபிரௌன் என்பவன் கடவுள் கிடையாது, இவன் அதுக்குண்டான அருகதையும் தகுதியும் கிடையாது. ஏன்னா மனிதன் பொதுவாக கடவுளாக முடியாது. ரெண்டாவது, இந்த வெளியில ஞானி வேஷம் போடக்கூடியவங்க, பெரிய ஜிப்பா தாடி வச்சுக்கிட்டு பெரிய அவுளியா மகான் வேஷம் போடக்கூடியவங்கெல்லாம் அவருடைய வண்டவாளம்லாம் யாருக்கு தெரியும்? மனைவிக்கு தெரியும். வெளியில பெரிய பந்தாவா படம் காட்டிட்டு போயிடலாம், உள்ளாக்க வந்தா என்ன செஞ்ச பிஞ்சு மிஞ்சு, அதெல்லாம் வேலையாகாது, சிக்கு செல்லாது. உள்ளாக்க வந்தா மனைவிக்கு கட்டுப்படுத்த நடக்கணும். அப்படித்தான் நிறைய பேருடைய வாழ்க்கை ஓடுது. ஆனா என்னது, பிறவனை பத்தி எல்லா கேரக்டரும் தெரிய தானே செய்யும். அப்ப வந்து நீ கடவுள் கிடையாது அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்?
நான் தான் கடவுள், நான் தான் அரசன், என்னை தவிர எவனும் கிடையாது என்று பிரகடனப்படுத்தக்கூடிய, பிரச்சாரம் செய்யக்கூடிய ஃபிரௌனுக்கு அவனுடைய குடும்பத்திலிருந்து அவங்களுடைய மனைவியை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நீ கடவுள் கிடையாது அப்படின்ட்டு. என்ன நடக்கும்? என்னமும் நடக்கும். அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக எதையெல்லாம் இழக்கிறார்கள், எதையெல்லாம் தியாகம் செய்கிறார்கள். சத்தியத்தை அறிந்து கொண்டு சத்தியம் இதுதான் என்று உணர்ந்து விட்டோமேயானால் அதற்காக எவ்வளவு பெரிய விலையை கொடுக்கவும் தயங்க மாட்டோம். சத்தியத்தை நிலைத்திருப்பதற்காக, சத்தியத்தில் உறுதியாக இருப்பதற்காக எவ்வளவு பெரிய விலையையும் கொடுப்போம். இன்னைக்கு இந்த ஏகத்துவம் வந்து ஊர் ஊரா பள்ளிகளும் மக்கள்களும் பெருகிவிட்டது. இன்னைக்கு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்க பார்த்தீர்கள், ஏன்னா ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மொத்த ஊரையும் கலக்குவாங்க. மொத்த ஊரையும் இவனை பார்த்தால பயந்து ஓடும். இவனை பொண்ணு ஆதாரம் கேட்பான், இவனை போனா இவனை குரானை சொல்லுவான், ஹதீஸை சொல்லுவான், இவன்கிட்ட போகக்கூடாது, பக்கத்தில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்த ஊர்ல 2 பேர் 3 பேர் ஒருவர் இருந்து கொண்டு மொத்த ஊரை என்ன செய்வாங்க, கலக்குவாங்க. அப்படியான ஒரு நேரம் இருந்தது. வீரியமா பிரச்சாரம் பண்ணுவாங்க, யாரை பார்த்தாலும் தாவா பண்ணுவாங்க. இன்னைக்கு அது அப்படியே மந்தமா போயிருச்சு. தனக்கென்று ஒரு இடமும் பள்ளிவாசலும் இமாமும் பள்ளிவாசல் தொழுக போனமா வந்தவா மக்களுக்கு தாவா பண்றது என்ன செஞ்சிருச்சு, நின்று போயிடுச்சு. ஆனா அந்த உறுதி எப்படி இருந்தது? நம்ம விளங்குனது, நம்ம தெரிந்தது சரியான ஒரு மார்க்கம், சத்தியமான ஒரு மார்க்கம் என்பதற்காக ஊரை எதிர்த்தார்கள், சொந்த பந்தத்தை பகைத்தார்கள், நண்பர்களை பகைத்தார்கள், அத்தனை எதிரியாக நின்றார்கள். நம்ம என்னமும் செய்வதற்கு அவர்கள் தயாராகவும் இருந்தார்கள். கொல்ல நேர்ந்தால் கொள்வதற்கும் தயாராக இருந்தார்கள், ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதற்கும் தயாராக இருந்தார்கள், போலீஸ்ல மாட்டி விட வேண்டும் என்றால் அதற்கும் தயாராக இருந்தார்கள், உளவுத்துறையில காட்டி கொடுக்க வேண்டும் என்றாலும் அதற்கும் தயாராக இருந்தார்கள். எல்லாம் நம்ம சொந்தக்காரவங்க தான். அப்ப நம்ம அதையெல்லாம் பயப்படலையே, உறுதியா இருந்தோம் என்றால் எதற்காக? நாம் விளங்கிய மார்க்கம் சரியான மார்க்கம், அல்லாஹ் ரசூலுடைய மார்க்கம் சத்தியம், இதுதான் உண்மை, இதுதான் அசல் என்று நம்பிய காரணத்தினால் அவ்வளவு உறுதியாக இருந்தோம். அதனால நமக்கு தான் பின்னடைவு ஏற்பட்டதா? உறுதியாக இருந்தவர்கள் உறுதியாக தான் இருக்கிறாங்க. இந்த உறுதியற்ற நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் தடம் புரண்டு போறாங்களே ஒழிய, சோதனைகள் வரத்தான் செய்யும், அது அல்லாஹ்வுக்காக சகித்துக் கொள்ளத்தான் வேண்டும், பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும், அதற்கும் நன்மை இருக்கிறது, அதற்கும் கூலி இருக்கிறது என்று உணர்ந்தவர்கள் அதுல உறுதியாக தான் இருக்கிறாங்க, இருந்தார்கள். அந்த மாதிரி தான் யாரு, ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள் இஸ்லாத்தை அறிந்து சத்திய மூசா சொல்லக்கூடிய, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவன் தான் உண்மையான இறைவன், இவர்கள் கொண்டு வந்திருக்க மார்க்கம் தான் சரியான மார்க்கம், ஃபிரௌன் என்பவன் ஃப்ராடு, பொய்யன், பித்தலாட்டக்காரன் என்று உணர்ந்த அவர்கள் அதை இஸ்லாத்தை பிரகடனப்படுத்துகிறார்கள். மனசுக்குள்ள கூட வச்சுக்கிறல, பகிரங்கமாக என்ன செய்யறாங்க, பிரகடனப்படுத்துகிறார்கள். என்ன நடக்குமோ அதெல்லாம் நடந்தது. அது சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல லரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ராஅத ஃபிரௌன் இது காலத் ரப்பி இப்னிலி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வ நஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி வ நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன். அழகா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபிரௌனுடைய மனைவியிடத்தில் மூமின்களுக்கு அழகான ஒரு முன் உதாரணம் இருக்கிறது, ரோல் மாடல் இருக்கிறது. ஒரு பொம்பளையை கொண்டு வந்து நிப்பாட்டுறான் அல்லாஹ்.
ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டுறான். ஃபிரௌனுடைய மனைவி இடத்துல தான் மூமின்களுக்கு ரோல் மாடல் இருக்கிறது. எவ்வளவு பெரிய எதிர்ப்புக்கும் அஞ்சவில்லை, எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் பயப்படவில்லை, எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தார்கள். மன்னனுடைய மனைவியாக இருந்தால் அவர்களும் அரசி, அவர்கள் ராணி. ராணியாக இருந்தால் அத்தனை சுகபோகங்களும். இன்னைக்கு நம்ம பெண்கள் எதற்காக ஈமான இழக்கிறார்களோ, கணவனை பகைக்கிறார்களோ, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையும் சண்டையும் நடக்குதோ, அடுத்த வீட்டுல ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா நம்ம வீட்டுல வாங்கணும், அடுத்த வீட்டுல ஒரு தோடு வாங்கினா நம்ம வீட்டுல வாங்கணும், அடுத்த வீட்டுல ஒரு காப்பு வாங்கினா நம்ம வீட்டுல வாங்கணும். இப்படி குடும்பத்துல வந்து கணவன் மனைவி இடையில பெரும்பாலான பிரச்சனைகள் பண பிரச்சனைகள் தான். இதெல்லாம் என்னது, அந்த பெண்ணுக்கு அவ்வளவு இலகுவாக கிடைத்தது. அந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ராணியாக இருந்தார்கள், பட்டத்து இளவரசியாக இருந்தார்கள். அவர்களுக்கு கீழே பணியாற்றக்கூடிய பல ஊழியர்கள் இருந்தார்கள். அவர்களை பாதுகாப்பதற்கும் பல்லக்கில தூக்கி செல்வதற்கும் பல பணியாட்கள் இருந்தார்கள். அவ்வளகையும் தியாகம் செய்தார்களா இல்லையா? இது எல்லாம் தன்னை விட்டு போகும் என்று அவர்களுக்கு தெரியும். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இறைவனை நாம் பிரகடனப்படுத்தினால், நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அறிவித்தால் நம்மளுடைய சுகபோகங்கள் போகும், நம்மளுடைய சொகுசு வாழ்க்கையில் போகும், இந்த அரமண வாழ்க்கை போகும், அனாதையாக விரட்டப்படுவோம் என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சே சொன்னார்கள். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், லரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ராஅத்த ஃபிரௌன். ஃபிரௌனுடைய மனைவி இடத்தில் உங்களுக்கு அழகான முன் உதாரணம் இருக்கிறது. எதுல முன் உதாரணம் இருக்கிறது? இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களும் சித்திரவதைகளும் கொடுமைகளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். இது காலத் ரப்பி இப்னினி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகையை கட்டித்தா, எனக்கு இந்த உலகத்துல எதுவும் தேவையில்லை. பிறவனுடைய ஆடம்பர வாழ்க்கை, மாட மாளிகையில் கோட கோபுரங்கள், நகை நட்டுகள், பொன்மணிகள் எதுவுமே எனக்கு தேவையில்லை, எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகையை கட்டித்தா என்று கேட்டார்களே, அதுலதான் உங்களுக்கு முன் உதாரணம் இருக்கிறது. கேட்டுட்டு கேட்டார்கள், யாழ் அந்த ஃபிரௌனுடைய கொடுமையில இருந்தும் அவனுடைய சமுதாயத்தினுடைய கொடுமையிலிருந்தும் என்ன பாதுகாத்துறல்லா என்று கேட்டார்களே, அதுல முன் உதாரணம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான் என்றால், அப்ப ஈமான் நம் உள்ளத்தில் நுழைந்து விட்டால் அடுத்த கணமே சோதனைகள் தன்னால வந்துவிடும். இதுல இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு சோதனைகள் வரும். நபிமார்கள் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். அதற்கடுத்து ஈமான்ல எந்த அளவுக்கு நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஊர்ல ஆசை வார்த்தையை காட்டுவான், உன்னுடைய வியாபாரத்துல எங்க மக்கள் எல்லாம் வாங்க சொல்றோம், நீ வந்து எங்க ஜமாத்துக்கு வந்துரு, எங்களோட சேர்ந்துரு, நீ நாங்க சொல்லக்கூடிய சொல்லு, எங்க பள்ளிவாசல்ல வந்து தொழுகு, அவுளியாக்கள்னு சொல்லுன்னு சொல்லுவான். காசுக்கு ஆசைப்பட்ட, வியாபாரத்துக்கு ஆசைப்பட்ட எத்தனை பேர் தடமாறி இருக்கிறார்கள், போயிருக்கிறார்கள். வியாபாரமே போனாலும் பிரச்சனை இல்லை, வியாபார மக்கள் வாங்காட்டாலும் பிரச்சனை இல்லை, உள்ளங்களை திருப்பக்கூடியவன் அல்ல, அவன் நாடினால் ரிஸ்க் தருவான் என்று நம்பி இருந்தவர்கள் நல்லா இருக்கிறாங்க.
தடமாறி போனவர்கள், வழிமாறி போனவர்கள் கொள்கையை விட்டு ஈமானை விட்டு வெளியேறி போகக்கூடிய காட்சிகளை எல்லாம் என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அதனால ஈமான்ல உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கு அல்லாஹ் மேல முழுமையான நம்பிக்கை இருக்கணும். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு விட்டாலே அடுத்த கணமாக சோதனைகள் வரத்தான் செய்யும். அல்லாஹ் குர்ஆன்லயே அப்படித்தான் சொல்றான். இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி, சும்மஸ்தகாமு, பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ. இந்த வார்த்தையை அல்லாஹ் ஏன் தெரியுமா சொல்றான்? எங்கள் இறைவன் அல்லான்னு சொல்லிட்டா அடுத்து அடிப்பான், மிதிப்பான், ஊரை விட்டு விரட்டுவான், கேவலப்படுத்துவான், அசிங்கப்படுத்துவான், அவமானப்படுத்துவான். அத்தனை விதமான சித்திரவதைகளும் கொடுமைகளும் உனக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்படும். அப்படியான நேரத்திலையும் சும்மஸ்தகாமு, பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ அதிலேயும் நீ உறுதியாக இருந்து விட்டால், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்சிரு ஃபில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஆதுன். அவர்கள் மீதுதான் வானவர்கள் இறங்கி வந்து சுப செய்தி சொல்கிறார்கள். கவலைப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று யாருக்கு சொல்லப்படுகிறது? அல்லாண்டு சொன்னவனுக்கு இல்ல, அல்லாண்டு சொன்னதுக்கு அப்புறம் அதில் யார் உறுதியாக இருந்தானோ அவனுக்கு. அப்ப ஈமான் வந்து விட்டாலே, ஈமான் என்று நாம் நுழைந்து விட்டாலே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு விட்டாலே அடுத்து சோதனைகள் தொடர்ந்து வரும். வரக்கூடிய சோதனைகளை அனைத்தையும் அல்லாஹ்வுடைய அருள் கொண்டு நம்ம முறியடிக்கணுமே ஒழிய ஆட்டம் கண்டு விடக்கூடாது, வளைந்து கொடுத்து விடக்கூடாது, ஒட்டி போய் ஒரு என்னது அதுவும் சரிதான் இதுவும் சரிதான் போயிடக்கூடாது. அவுலியாக்கள் மகான்கள் முடியாது போயிடக்கூடாது. தர்கா தலங்கள் கோயில் குளங்கள் சென்றக்கூடாது. உறுதியாக இருக்கணும். அப்படி இருந்தோம்னா வானவருடைய சுப செய்திகள் இருக்கிறது, சொர்க்கம் கொண்டு நன்மாராயம் கூறப்படுவோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.